ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்டாருக்கு பிறந்த நாள், சரியா? எனக்கு நான் போட்ட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவளுக்கு இன்றைக்கி 5 முடிஞ்சு 6 பிறக்குதுன்னு நான் சொல்கிறேன். வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க அவளுக்கு 4 முடிஞ்சு இப்போ தான் 5 பிறக்குதுன்னு சொல்லுறாங்க. பார்த்துருங்க, கரெக்டாக தெரில, 4 முடிஞ்சு 5ஆ 5 முடிஞ்சு 6ஆன்னு தெரில, என்னவோ தெரில. இன்றைக்கி அவளுக்கு நல்லபடியாக ஒரு சூப்பரான ஹாப்பி பர்த்டே. அவள் 2019 தான் பிறந்தா, சரி? அப்போ அவளுக்கு எக்ஸாக்டாக 5 முடிஞ்சு 6ஆ 4 முடிஞ்சு 5ஆன்னு யாராவது கரெக்டாக தெரிஞ்சால் ஒன்று சொல்லுங்கள். ஏன்னா இந்த வயசு கணக்கு போடுறது பெரிய குழப்பத்திலே இருக்குது பார்த்துருங்க. நாங்கள் காலையில் கேக் வெட்டணும்னு தான் நினச்சேன். அப்போ இவங்களுக்கு சாயங்காலம் பெரியண்ணி வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தனால அங்கே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிட்டா. அப்போ நான் ராத்திரி கேக் கட் பண்ணலாம், அப்போ தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும். பாக்கி இருக்க கேக்கெல்லாம் சாப்பிட்டு எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும் பார்த்துருங்க. அப்புறம் நாங்கள் ஒரு 6, 6, 6:30 தாண்டி தான் கேக்கு வெட்டினோம். எனக்கு இந்த ஹாப்பி பர்த்டே பாட்டு இருக்குது தெரியுமா? அதில் happy birthday to you, happy birthday to you முதல்ல ஒரு 2 லைன் தான் நல்லாவே தெரியும். தெரிஞ்ச 2 லைனை நல்லா பாடியாச்சு. பிள்ளைகள் சிரிக்குது, ஆமாம் உங்களுக்கு இந்த ஒரு பாட்டு கூட முழுசாக தெரியாதான்ட்டு. சரியலைன்னு என்ன செய்ய? நாங்கள் இந்த கேக்கை வந்து Kivi home made பேக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கினோம். கேக் ரொம்ப சூப்பராக இருக்குது. Kanyakumari க்கு ஃபுல்லாகவே Free delivery. அப்புறம் Brownies, cookies எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஷிப்பிங் பண்ணுறாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணு.